Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இளைஞர்களுக்கு இளமையிலேயே வழுக்க விழுந்துருது, அதை மறைக்க விக்கு எல்லாமே வைக்க வேண்டியதாக இருக்குது. பெண்களுக்கும் அப்படி தான், முடியே வளர மாட்டேங்கிது, சவுரி முடி அந்த மாதிரி தான் வச்சுட்டு போகிறாங்க. ஸோ அந்த கவலை எதுவுமே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொண்டு வந்திருக்கிற இந்த எண்ணெயை நீங்கள் ஒரு சொட்டு வழுக்க விழுந்த இடத்துல நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா முடி ஒரு வாரத்திலே வளர்ந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு ஹேர் ஆயிலை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இதில் என்ன இன்க்ரீடியன்ட் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துலேயே உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெய் எதுக்கு நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா, இந்த தேங்காய் எண்ணெயில் தான் என்ன இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்பு சத்து அதிகமாகவே இருக்குது. நம்மளோட முடிக்கு வந்து கொஞ்சம் கொழுப்பு சத்து உள்ள உணவு தான் வேணும். ஸோ நம்ம எப்பயுமே கொழுப்பு சத்து உள்ள உணவை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஸோ அதனால இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து அதிக கொழுப்பு சத்து இருக்குது. ஸோ அதனால இதை எடுத்துக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா கேரளா பெண்களும் ஆண்களும் இந்த தேங்காய் எண்ணெய் தான் ரொம்பவே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க முடியெல்லாம் நல்லா நீளமாக, அடர்த்தியாக, செழுமையாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த தேங்காய் எண்ணெய்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் நான் என்ன எடுத்திருக்கேன்னா மருதாணி இலை ஃப்ரெண்ட்ஸு. நான் காஞ்ச மருதாணி இலை எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சையாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறித்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரியான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொஞ்சம் பபிள்ஸ் மாதிரி வரும். அப்பத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மருதாணி இலையை வந்து சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். அப்பத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மருதாணி இலையை வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா 5 நிமிஷம் நல்லா இது வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்களேன், நம்ம போட்ட அந்த மருதாணி இலை எப்படி காஞ்சி அந்த இதில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதோட எண்ணெய் கலருமே மாறிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிறகு நம்ம இதை ஸ்டவ்வை இறக்கிட்டு இது நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம இதை எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது இந்த மாதிரியான கலரில் தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். அதோட தூள் தான் இதெல்லாம் இந்த தூள் இருக்கிறனால ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். இது டெய்லி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இது வழுக்கையாக இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு முக்கியமான ஒரு சொல்யூஷனாக இருக்கும். அப்புறம் முடி வளரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கவலைப்படுறவங்களுக்கும், தலையில் வழுக்கை எங்கெங்கே இருக்கோ முடியே வளரலே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் இது கண்டிப்பாக ஒரு நல்ல சொல்யூஷனை தான் கொடுக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டிலையே. இதை நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணணும். நீங்கள் சாதாரணமாக பயன்படுத்துகிற தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு மருதாணி எண்ணெயை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா முடி நல்லா கருமையாக செழுமையாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மருதாணி சேர்த்துருக்கனால தலைமுடி சிவப்பாயிருமோ அப்படிங்கிற பயமே தேவையில்ல. நம்ம முடி நல்லா கருப்பாக தான் வளரும். வழுக்கையான இடத்துலையும் முடி வளரக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த எண்ணெய்க்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.